வாழ்த்துரை வழங்க வருமாறு மதிப்பிற்குரிய சீனியர் ஏஓ ஐயா திரு நடராஜன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, எல்லா உணர்வும் ஒன்றாக உணர்க. நிறைந்த அவைக்கு மேடையில் இருப்ப அனைவருக்கும் என் தலை தாழ்ந்த வணக்கம். இன்றைக்கு வந்து நாலு பேர் ரிட்டையர்ட் ஆகிறத பற்றி நல்லா ஆழமாகவும் அர்த்தத்தோடவும் அழகாகவும் சிரிப்போடவும் நல்ல தெளிவாக எல்லாரும் பேசிவிட்டார்கள். நான் பேசுவது ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட். ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது ரெண்டு விஷயம் இருக்குது. பொழுதை எப்படி போக்குவது, பொழுதை எப்படி ஆக்குவது, அதுதான் இம்பார்ட்டன்ட் விஷயமா நான் நினைக்கிறேன். பொழுதை போக்குவதென்றால் ஆறு விஷயம் சொல்கிறேன். காலையில் எழுந்தோடனே டிவி பாருங்கள், அதுக்கடுத்து இன்ஸ்டாகிராம் பாருங்கள், அதுக்கடுத்து யூடியூப்பை பாருங்கள், அதுக்கு யூடியூப், அப்புறம் ட்விட்டரை பாருங்கள். எல்லா குப்பையும் சேர்த்து மண்டையில் வச்சுங்க. இதுதான் பொழுதை வந்து போக்குறது. நம்ம நைன்டி பர்சன்ட் எயிட்டி இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பொழுதை ஆக்குவதற்கு ஆறு நூல்களை பற்றி நான் சொல்கிறேன். பிரமாதமான நூல்கள் அதில் வந்து அந்த நூல் வந்து இப்போ எழுத நேற்று எழுதுன்னு எழுதுங்கிறது, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே எழுதியிருக்கிறாங்க அந்த புத்தகம். ஆறு வரியில் நீதி அறம் சொல்ல நூல் தான் ஏலதி. அந்த ஏலதியை வந்து புக்கை படித்து பாருங்க, ஒரு தன்னை அறியாமலே ஒரு புரிதல் கிடைக்கும். சரி, ஓகே, ஆறு வரி தான் நம்மளால் படிக்க முடியல, சரி அஞ்சு வரியாவது படிக்கிறதுக்கு ஒரு புக்கை சொல்கிறேன். மிக சிறப்பான புத்தகம் அது, சிறுபஞ்ச மூலம். இது வரையும் உலகத்தில் யாரும் அது மாதிரி புத்தகமே எழுதுனது கிடையாது. அஞ்சு வரி புக்கை படிங்க. சரி, அஞ்சு வரி தான் என்னால் படிக்க முடியல, அட்லீஸ்ட் நாலு வரியாவது படிங்கன்னா எக்கச்சக்கமான நூல் இருக்குது. நாலடியார் இருக்குது, இனிவே நாற்பது இருக்குது, இன்னா நாற்பது இருக்குது. பிரமாதமான புத்தகம் அதெல்லாம் வந்து அது வந்து ஆக்சுவலாக உலகத்தில் எங்கே தேடலாம், இது மேலே யாரும் எழுத போகிறது கிடையாது. அந்த புத்தகத்தை படிங்க. சரி, நாலு வரி தான் படிக்க முடியல, அட்லீஸ்ட் மூணு வரியாவது படிங்க அப்படின்னு பார்த்தா உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் ஒரு மனிதன் எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் வாழணும், நூறு வயசு வரைக்கும் வாழ்றதுக்கெல்லாம் திருகடுகன்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்குது. மிக மிக சிறப்பான நூல். அந்த நூலை படிங்க. நிறைய பேர் படிப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். சரி, மூணு வரி தான் படிக்க முடியலையே, அட்லீஸ்ட் ரெண்டு வரியாவது படின்னா திருக்குறள்னு ஒரு நூல் இருக்குது. அது இனி உலகம் ஃபுல்லாக வந்து ஆக்சுவலாக எல்லா லாங்குவேஜிலும் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நூலை படிங்க. சரி, ரெண்டு வரி தான் படிக்க முடியலையே, நம்ம வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு நம்ம அவை பாட்டு எழுதிக்கிறாங்க, ஆத்திச்சூடியை படிங்க, மிக பிரமாதமாக இருக்கும் சார். உங்கள் நாலு பேருக்கு இதுதான் நான் வந்து சொல்லிக்கிறேன் என்னுடைய சார்பாக வந்து. இந்த ஆறு நூலை வந்து நீ படித்தால் வச்சுக்கலாம், மீதி எஞ்சிருக்கின்ற காலங்களில் உன்னுடைய பார்வையை, இந்த உலகத்தில் இருக்கிற பார்வையை உங்களை மாற்றிவிடும். ஒரு மனிதனாக பிறந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் எப்படி வாழ வேண்டும் என்பது இந்த ஆறு வகை புத்தகங்கள் இருக்குது. இந்த ஆறு வகை புத்தகங்களை வாங்கி படித்து பென்ஷன் வாங்கி கொண்டு டென்ஷன் இல்லாமல் இன்பத்தோடும் மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.